நண்பர்களே வணக்கம். ஓம் தத்புருஷாய வித்மகே மக்கரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரசோதயாத். Om Sri Sivasakthi channel. இப்பொழுது நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம், எதை பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்றத நான் சொல்கிறேன். இதை வந்து கவனமாக நீங்கள் கேளுங்க. வீடியோ வந்து அதுக்குள்ளே பாதியில் கட் பண்ணிடாதீங்க. இது சின்ன ஒரு 3 பொருளை வச்சு, சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு 3 பொருளை வச்சு வியாபாரம் நடக்காத இருக்கும், தடைப்பட்டிருக்கும். இவன் அவங்க ஒருவன் பக்கத்து கடைக்காரன் கட்டிட்டான், இல்லை இவங்க கட்டிட்டாங்க, கண் திஷ்டி அதனால் நின்று போச்சு வியாபாரம் எனது நடக்கலை அப்படின்னு நிறைய சொல்கிறது உண்டு. வழக்கமும் அதுதான், சரிங்களா? அப்படி வியாபாரத்தை முடக்கி வச்சிருக்கிற வியாபாரத்தை எப்படி நாம் மீண்டும் அதிலிருந்து பெருக செய்வது, வியாபாரம் நல்ல முறையில் நடக்கிறதுக்கு இந்த 3 பொருளை வச்சு நாம் எப்படி செய்வது அப்படின்ற விளக்கத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி செய்திகள்லாம் கண்டிப்பாக வியாபாரம் நடக்கும். பொறுமையாக கேளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. 3 பொருளுன்னா நான் எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து வெண்குங்கிலியம். அது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது, அதை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி 1/4 கிலோ வாங்கிக்கலாம், அரை கிலோ வாங்கிக்கலாம், அதிகமாக சேகரிக்கணும் 1 கிலோ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து துளசி மாலை. துளசி மாலை எங்கேருந்து எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயருக்கு வந்து சனிக்கிழமை வழிபாடு பண்ணிட்டு வந்து அதுக்கு மாலையை போடுவாங்க, மாலையை சாத்துவாங்க. அது யார் மாலையை போட்டுட்டு இருந்தாலும், மாலை போட்டாங்க அதை எடுத்து கழட்டி வச்சுட்டு இருந்தாங்க, அது காஞ்சி போன மாதிரி இருக்குது, அந்த காஞ்சி போனது தான் நம்மளுக்கு வேணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வந்து மாலை யாரும் போட கிடையாது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு 4 முழம் மாலையோ இல்லை 4 மாறோ இல்லை 2 முழமோ வாங்கிட்டு போயிட்டு ஐயர்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஐயர் வந்து அந்த மாலையை அதுக்கு போடுவாங்க. அப்படி ஐயரே கிடையாது அப்படின்னா நீங்களே போடலாம். அது பெரிய சிலையாக தான் இருக்கணுமா அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. சின்னதாக சிலை உங்கள் ஊரில் எங்கே இருக்குதோ அந்த சிலைக்கு போட்ட துளசி மாலை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து நல்லா காய வச்சுக்கோங்க. கால் படாமல் இடத்துல வந்துட்டு ஒரு மேலே விரிப்பு விரிச்சிட்டு அதுக்கு வெயிலே வந்து சின்ன சின்னதாக வந்து அதை வந்து நீங்கள் பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணி அதை காய வச்சு எடுத்துக்கோங்க. இன்னொரு பொருளை பார்த்தீங்கன்னா, முனியப்பன் கழுத்தில் வந்து எலுமிச்சை மாலை வந்து போடுவாங்க. 108, 48 இப்படி போடுவாங்க. அந்த முனியப்ப மாலை கழுத்தில் இருக்கிற முனியப்பன் சிலை கழுத்தில் இருக்கிற மாலையை ஒன்று நீங்கள் எடுத்துக்கணும்.
அதே மாதிரி இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். ஆஞ்சநேயர் கோவிலில் நீங்கள் மாலை எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கிட்ட அங்கே போயிட்டு ஒரு படையல் ஒன்று போடுங்க. படையல் போட்டு அவர்கிட்ட உத்தரவாதம் வாங்குங்க. ஐயா, இது மாதிரி என்னுடைய வேலைக்காக தான் நான் இதை எடுக்கிறேன், உன் கழுத்துலேருந்து இது கழட்டி வச்ச மாலை, காஞ்சி போயிருந்தாலும் எடுத்துக்கோங்க, கழட்டி வச்ச மாலை தான் அப்படின்னு அங்கே ஒரு சங்கல்பம் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அவங்க ஒரு வேண்டுதலை வச்சுட்டு அவருக்கு தேவையான படையல் அங்கே என்ன இருந்தாலும் அதை நீங்கள் படைங்க. அப்படி இல்லைன்னா அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க. அதே மாதிரி தான் முனியப்பனுடைய சிலையிலேருந்து கழுத்துலேருந்து பெரிய மாலையை நம்ம எடுக்கிறோம். சில அது மாலையே இல்லை, கலட்டி எல்லாம் வச்சுட்டு வேலி மேலேயோ ஒரு செடி மேலேயோ ஒரு பக்கத்துலேயே போட்டுட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே போட்டுருந்தா கூட அப்போ கூட நீங்கள் அதை அப்படியே போயிட்டு திடீர்னு எடுத்துகிட்டு வரக்கூடாது. முனியப்பன் கோவிலுக்கு கீழே சிலைக்கும் கீழே ஒரு படையல் போடுங்க. முனியப்பனுக்கு படைக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு பூ மாலை பெரிய மாலை வாங்கின்னு போய் கொடுத்து படையல் வைக்கலாம். அவல் பொறி, கடலை, சுருட்டு, மதுபானம் கூட வைக்கலாம். இதுக்கெல்லாம் வைக்கணும். ஏன்னா அப்போதான், ஏன்னா இது இந்த எலுமிச்சம்பழம் வந்து முனியப்பனுடைய கழுத்தில் இருந்த, முனியப்பன் சிலையினுடைய கழுத்தில் இருந்தது, தெய்வத்தினுடைய கழுத்தில் போட்ட மாலை. அது காஞ்சி போயிருந்தாலும் அதுக்கு பவர் உண்டு. ஏன்னா இந்த சூனிய ஏவல்லாம் வந்து இந்த பில்லி சூனியம் ஏவல் கண் திஷ்டி இது எல்லாமே இந்த புகை போட்ட உடனே எல்லாம் பறந்து போகும், கஷ்டமெல்லாம் விலகிடும். அதனால் அங்கே ஒரு சங்கல்பம் வச்சுக்கிட்டு ஒரு படையல் போட்டுட்டு அதை எடுத்துக்கணும். காஞ்சி போயிருந்தாலும் காஞ்சி போயிருக்கிறதே எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைங்க அப்படின்னு இப்போ சொன்னீங்கன்னா ஒரு மாலையை வாங்கிட்டு போயிட்டு கூட 48 இல்லை 108 கொண்டு போய் போட்டுட்டு வந்துருங்க. போட்டு 2 நாள் விட்டு எடுத்துகிட்டு வந்துருங்க. அப்படி 2 நாள் விட்டு யாருன்னா எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னா நீங்கள் போய் மக்கியானத்துக்கு கூட நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து கூட நீங்கள் சிறுவை கட் பண்ணி காய வச்சுக்கலாம். வெயிலில் காய வச்சுட்டு இந்த துளசி மாலையும் வந்து பொடி செஞ்சு காய வச்சுட்டு இருக்கீங்க. இந்த எலுமிச்சையும் பழத்தையும் வந்து காஞ்சி போன பிறகு அதையும் வந்து நீங்கள் நல்லா தூள் பண்ணிங்கன்னா இடிச்சிங்கனாவே ஒரு பொடி பண்ணிவிட்டு ஒரு உலக்கு இல்லை வந்து ஒரு இது வந்து ஒரு, ஏன்னா அந்த காலத்தில் வந்து உரல்லாம் இருந்தது, அந்த உரலில் கூட நீங்கள் குத்தி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்னதாக நம்ம ஏதோ ஒரு பாத்திரத்தில் போட்டு கூட இடித்து வைக்கலாம். இல்லை துணிகளை மூட்டை கட்டிட்டு கூட அசாமல் வந்து அது மேலே அசாமல் இடிச்சிங்கன்னா நல்லா காஞ்சிட்ட பின்னாடி அது பொடி ஆயிரும். பொடி ஆகிட்ட பிறகு நான் சொன்னது துளசி மாலை, ஆஞ்சநேயர் கழுத்தில் இருந்த மாலை, முனியப்பன் கழுத்தில் இருக்கிற மாலை. அப்புறம் முனியப்பன் கோவிலில் தான் எடுக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முனியப்பன் கோவில் கழுத்தில் இருக்கிறத எடுத்துக்கினாலும் சரி, அப்படி அது இல்லைனாலும் காளியம்மன் கோவிலில் வந்து காளியம்மன்லாம் இருக்கும், அவங்களுக்கு வந்து மாலை எலுமிச்சை மாலை போட்டிருப்பாங்க, அந்த மாலையை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது ரெண்டுக்கும் ஒன்று தான். இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இதை எடுத்துட்டு வந்து அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அங்கே ஒரு படையல் போடுங்க. படையல் போட்டுட்டு எடுத்துக்கோங்க. ஏதோ ஒரு கோவிலில் இருந்து எடுத்துக்கலாம் மாலை, எலுமிச்சை மாலை.
நீங்கள் இல்லை ரெண்டு கோவிலையும் நான் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் உங்கள் விருப்பம், அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் எந்த கோவிலேருந்து எடுத்தாலும் படையல் வச்சு வேண்டுதல் வச்சு அங்கேருந்து என்னுடைய பிரச்சனை, உங்களுடைய பிரச்சனை இதுவாக இருக்குது, என்னுடைய பிரச்சனை இது இருக்குது சாமி, இதை நீங்கள் சரி பண்ணுங்க, வியாபாரத்தில் தடையாக இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் ஒரு சங்கல்பம் அங்கே வச்சுக்கிட்டு நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்து மூணையும் வந்து தனித்தனியாக வந்து இடித்து வச்சுக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணும்போது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வச்சுக்கோங்க. ஒரு ஒரு டப்பாயில் வந்துட்டு பெரிய ஒரு பிளாஸ்டிக் டப்பா இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த ஒரு பாத்திரமாக இருந்தாலும் சரி, பத்திரம் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் காலையில் கடை திறக்கிறீங்க அப்படின்னும் போது வந்து கடை திறந்த உடனே கூட்டியெல்லாம் பெருக்கிட்ட பின்னாடி தான் நீங்கள் இந்த ஊதுபத்தி கற்பூரமெல்லாம் கொளுத்துவீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த புகையை மட்டும் நீங்கள் போட்டு விடுங்க. கடைக்கு மட்டும்தான் போடணுமா அப்படின்னு பார்த்தா கடை மட்டும் கிடையாதுங்க. சின்ன சின்ன வண்டியில் கூட இந்த தள்ளு வண்டியெல்லாம் வச்சுட்டு பழம் விற்பாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க. வியாபாரத்தில் வந்து சில நஷ்டங்கள் வரும். அந்த மாதிரி ஒரு காரணம் வியாபாரமே நடக்காது, பணமும் புழக்கம் எதுவுமே இருக்காது, பணம் தங்கவே தங்காது, விரயம் ஆகிட்டே இருக்கும், பணம் அப்பப்போ வந்து செலவாகிட்டே இருக்கும். அதை தங்க வைக்கிறது கூட இது கண் திருஷ்டி ஓம்புல அனைத்தையும் இது சரி செய்யும். இது சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்காக ஒரு போயிட்டு நீங்கள் மலை ஏறி எதுவும் கொண்டு வர போகிறது கிடையாது. கோவில் வழிபாடு நீங்களே செஞ்சுக்கிறதுக்கோசரம். இந்த வேற ஒருத்தர்கிட்ட போனால் அதை நீங்கள் எங்ககிட்டே வரீங்க இதெல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த காசை அங்கே கேட்கறது போகிறது அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. யாருக்கிட்டையுமே போகாதீங்க. நீங்கள் நீங்களாக இருக்கணும், உங்களை நீங்கள் நம்புங்க. இந்த நான் சொல்லியிருக்கிற மூன்று பொருளுமே முக்கியமானது. இந்த ரெண்டு பொருளை எடுத்துன்னு வர இடம் என்னன்னா சாமி கழுத்துலேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க. அதிகமான ஒரு சக்தி உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் காளி கோவிலும் சரி, ஆஞ்சநேயர் கோவிலில் இருக்கிற துளசி மாலையும் சரி, முனியப்பன் கோவிலில் சிலையில் இருக்க அந்த எலுமிச்சை மாலையாக இருந்தாலும் சரி, இதுக்கு மூணுக்குமே பவர் அதிகமான ஒரு பவர். இது யாரும் தெரியாமல் எடுத்து கொண்டு போய் கழட்டி கொண்டு போய் போட்டுறாங்க. ஒரு ஒரு கோவிலில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாம் யாருக்கும் தெரியாது, கரட்டி கொண்டு போய் தானாக வீசிரி அங்கே ஒரு ஒரு மூலையில் போட்டுருவாங்க, அதை வேஸ்ட்டாக தான் எரி விடுறாங்க. ஆனால் இந்த இந்த குங்குளியும் இந்த இந்த துளசி மாலைக்கும் இந்த எலுமிச்சம்பழத்துக்கும் அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பவர் இருக்குது. இதை யாருக்கும் தெரிஞ்சுக்கிறதில்ல. இது ஒரு தாந்திரிக முறை தான், இது கை கண்ட முறை, சரியா? நீங்கள் இதை மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னாவே உங்களுடைய கண் திஷ்டி ஓம்பல் வியாபாரமே நடக்கலை, அது எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, சகல வியாபாரத்துக்கும் இது கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கை உண்டாக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் பாருங்கள், ஒரே நாள் போட்டாலும் சரி, 2 நாள் போட்டாலும் சரி, 3 நாள் போட்டாலும் தொடர்ச்சியாக இதை செய்யுங்க. உங்களுக்கு எப்படியாப்பட்ட விஷயமா இருந்தாலும் அது சரியாகும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களிடம் கண்டிப்பாக வேறு ஒரு வீடியோ, அதுவும் நல்ல ஒரு முறையில் தான் வியாபாரத்துக்கு கூடிய ஒரு விஷயம், அது ஒரு வீடியோ உங்களுக்கு நல்ல முறையில் நான் போட்டு உங்களுக்கு செய்வேன், செஞ்சு கொடுப்பேன். ஒவ்வொன்றையும் புதுமையாக வந்து செஞ்சு நான் உங்களுக்கு சிம்பிளாக இருக்கிறது நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு வீடியோ போடுவேன். கண்டிப்பாக எதை மறந்தாலும் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுறதை மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.